C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம கரெக்டாக செவ்வாய்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அறநூறு மீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டி. தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடியில் double bedroom, hall, kitchen, car parking, land approved, building அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்கள், நல்ல தரமான கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ராடான பெரிய ஹால், பெரிய கார் பார்க்கிங்க. ஃப்ரண்ட்டில் வந்தோன்னா பெரிய கார் பார்க்கிங் இது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஏரியா இதுதான். வாங்க அப்படி ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போவோம். நல்ல டீக்கிலான தேக்கிலான வாசக்கால். இது வந்து ஹாலுங்க. இந்த ஹால் வந்து நல்லா பிரம்மாண்டமாக பெரிய ஹால் இருக்குது பாருங்கள். ஹாலுக்கு வந்துட்டோம். நம்ம ஹாலில் இருந்து அப்படி நம்ம உள்ளே போகிறோங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. ஓடிஎஸ் கொடுத்து கிரில்லாம் கொடுத்து நல்லா ஜன்னல் ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டம் வர மாதிரி நல்லா பெருசாக பண்ணியிருக்காங்க. அப்படி உள்ளே வந்தோம்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய கிச்சன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பில்டிங்கும் நல்லா ஹைட்டாக இருக்குது. குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன், லேடிஸுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக கட்டியிருக்காங்க. பாருங்கள், வாஷிங் மிஷினுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள் பில்டிங்கு. அப்படி நம்ம ஹாலில் வந்தோன்னே இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், இந்தியன் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டோம். வாங்க இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. மக்களே, இதோட விலை விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க. தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூறு சதுரடி construction area, double bedroom, hall, kitchen, நாற்பத்தி ஆறு லட்ச ரூபாய்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர். செவ்வாய்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு அறநூறு மீட்டரில் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வீடுகளுக்கு மத்தியில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் ஏரியாவோட வியூ பாருங்கள். ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. வீடுகளுக்கு மத்தியில் நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸு. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். அனைவருக்கும் வீடு நிலம் என்ற உயரிய நோக்கத்துடன் உங்களையும் என்னையும் இறைவன் சிறப்பாக வைத்திருக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேங்க. நன்றி.